கடற்கரையில் உட்கார்ந்து அலைகளின் அழகை ரசித்தவாறே தன் காதலி மீனாவிற்காக காத்து கொண்டிருந்தான் ரகு. 8 மணிக்கு வரேன்னு சொன்னவ 10 மணி ஆகி இன்னும் வரவில்லை. இனி காலேஜுக்கும் போக முடியாதுன்னு கோபத்துடன் வீட்டுக்கு வந்தான். என்னடா எரும, மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு என அவன் தங்கை லதா கேட்க, உன் மூஞ்சி எவ்வளோ பக்கத்தில் பார்த்தா வேற எப்படி இருக்கும் போடி என தலையில் 2 அடி அடிக்க ஏதோ கத்தி எடுத்து குத்தியது போல் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான் அந்த குட்டி பிசாசு. சத்தம் கேட்டு சமையலறையிலிருந்து வந்த அம்மாவும் என்ன நடந்தது என கேட்காமல், எப்போ பாரு அவளை அளவச்சிட்டே இருக்கிறது உன் வேலையா போச்சுன்னு ரகுவை திட்ட உலகில் உள்ள எல்லா பெண்கள் மீதும் கோபம் வந்தது அவனுக்கு. இனி வீட்டில் இருந்தால் வேலைக்காகாது என தன் கோபம் தீர மீனாவை திட்டி மெசேஜ் அனுப்பியவுடன் அவன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தன் நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாட போனவன் இரவு சாப்பிடதான் வீட்டுக்கு வந்தான். சாப்பிட்டு விட்டு மொட்டை மாடிக்கு போய் ஃபோனை ஆன் செய்த மறுநொடி மீனாவின் அழைப்பு வந்தது. பாவம் அவள், காலேஜுக்கு லீவ் போடுமா, எல்லோரும் சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், எப்படியும் நாங்கள் திரும்பி வர வர நீ வீட்டில் தனியாக தானே இருக்கணும், அண்ணனும் லீவ் போட்டுட்டு எங்கள் கூட வரேன்னு சொல்லிட்டான், நீயும் வா என்று திடீரென அப்பா சொல்ல அவள் வர முடியாதுன்னு எவ்வளவு சொல்லியும் அப்பா விடுற மாதிரி இல்லை. அதனால் கடைசியில் சரின்னு கோவிலுக்கு போனாள் குடும்பத்துடன். வீட்டுக்கு லேட்டாக வந்தால் வீட்டில் கேட்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் இன்று கடற்கரையில் பார்க்கலாம் என்று ரகுவை வர சொன்னாள். இப்போது வர முடியாதுன்னு சொன்னால் அவன் வேற திட்டுவான் என்ற பயம். அதனால் அவனிடம் சொல்லாமல் போனாள். குடும்பத்துடன் கோவில் போனாலும் மனதில் நிம்மதி இல்லாமல் ரகு எப்படியெல்லாம் திட்ட போறானோன்னு பயத்தில் துடித்தாள். அவள் நினைத்தது போல அவன் மெசேஜ் வர அவளால் எல்லோர் முன்னாடியும் ரிப்ளை பண்ண முடியவில்லை. அதனால் வீட்டுக்கு வந்ததிலிருந்து இப்போது வரை சாப்பிடக்கூட போகாமல் அவனுக்கு கால் பண்ணிட்டு இருந்தாள் மீனா. கால் அட்டன் பண்ணியுடன் கோவத்தை கொட்ட ஆரம்பித்தான் ரகு. அவள் நடந்த எல்லாவற்றையும் சொல்லியும் அவன் எதையும் கேட்க தயாராக இல்லை.
உனக்கு ஒரு ஃபோன் பண்ண டைம் இருக்காதா? இல்லைடா, எல்லாரும் இருந்தாங்க, அதனால் உனக்கு கால் பண்ணி விளக்கம் சொல்ல முடியாதுன்னு சொல்லாமல் போனேன். சாரிடா. விளக்கம் சொல்ல வேண்டாம், வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நான் கேன மாதிரி உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உனக்கு என்ன ஜாலியாக போய் ஊர் சுற்றிட்டு வர. நான் விளக்கம் சொல்லாமல் மொட்டையாக வரமாட்டேன்னு சொன்னால் விட்டுருவியா? ஏன் வரல, என்னாச்சுன்னு 1000 கேள்வி கேட்டு மெசேஜ் அனுப்புவேன். எல்லோரும் முன்னாடியும் இருந்து நான் ரிப்ளை பண்ணிட்டு இருக்க முடியுமா? அண்ணன் வேற இருக்கான், அவன் பிடுங்கி பார்த்துட்டா அவ்வளவுதான்.
அண்ணா பார்த்தா என்னடி, நான் லவ் பண்ணுறேன்னு சொல்ல வேண்டியது தானே? இங்கே என் தங்கச்சிக்கு நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு தெரியும். நான் உன்னை மாதிரி எல்லார்ட்டையும் மூடி மறைக்கலை. உனக்கு நான் வெறும் டைம் பாஸ் காதல். அதனால தான் அண்ணாட்ட சொன்னால் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு மறைக்கிற என்று ரகு சொல்ல, இந்த வார்த்தையை கேட்டவள் மனமுடைந்து அழுது கொண்டே ஃபோன் காலை துண்டித்து விட்டாள். இவனும் போய் தொலையட்டும், இனி எந்த பெண்ணும் என் வாழ்க்கையில் வேண்டாம் என கத்திவிட்டு போய் படுத்தான். ரகு நல்லவன்தான், அவள் மேல் உயிரே வைத்திருக்கிறான். ஆனால் அவள் இப்படி பயந்து பயந்து அவனிடம் பேசாமல் பார்க்க வராமல் இருப்பதுதான் அவனின் கோபம். எல்லாருக்கும் தெரிஞ்சா என்ன, எதுக்கு பயப்படணும்? அவ்வளவு பயம் இருந்தால் எதற்கு காதலிக்கணும் என்று கோபம் அவள் மீது. அவன் பேசிய வார்த்தைகள் வேண்டுமென்றால் தப்பாக இருக்கலாம், ஆனால் அவன் கோபம் சரியே என நினைத்தான் ரகு. ஒரு மாதம் ஆகிவிட்டது. அவனின் கோபம் அவனை அவளிடம் பேச விடவில்லை. அவளும் புரிந்து கொள்ளாதவனிடம் பேசி புரோஜனமில்லை என அவனிடம் பேசுவதை தவிர்த்தாள். ஆனால் இருவருக்குள்ளும் காதலும் பேசாமல் இருக்கும் வலியும் இருந்தது.
வழக்கம் போல் ரகு கிரிக்கெட் விளையாடிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்க வழியில் லதா யாரோ ஒரு பையன் கூட சிரித்து சிரித்து பேசிட்டு இருப்பதை பார்த்தவன் முகம் கோபத்தில் சிவந்தது. வேகமாக அவளிடம் போக அண்ணன் வருவதை பார்த்த லதா அவளிடம் பேசி கொண்டிருந்த பையனை போக சொல்லிவிட்டு அண்ணனிடம் வந்தாள். யாரடி அவன் இப்படி நடு ரோட்டில் நின்று பேசிட்டு இருக்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க என ரகு கேட்க, அவனை தான் நான் காதலிக்கிறேன், யார் பார்த்தா எனக்கு என்ன பயம் என்றாள் தைரியமாக. என்ன லவ் பண்றியா? நடு ரோடு என்று கூட பார்க்காமல் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். குடும்ப மானத்தை கெடுத்துருவ போல. சீ, உன்னை போய் சின்ன புள்ளன்னு நினச்சிட்டு இருந்தேன் பாரு. ஏன் நீ கூட தான் லவ் பண்ணுற, அது குடும்ப மானத்தை கெடுக்காதா? நீ பண்ணுறது நான் பண்ணுறது ஒன்றா? நான் பையன், லவ் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன் என ரகு சொல்ல, அப்படியா, அப்போ நீ லவ் பண்ணுறது ஒரு பையனை தானா? நான் கூட ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு நினச்சேன். பண்ணுறதெல்லாம் தப்பு, இதில் நக்கல் பேச்சு வேறையா? நக்கல் இல்லைன்னா உண்மையாக தான் கேட்குறேன். நீ தானே இப்போ சொன்ன பையன் லவ் பண்ணலாம், ஆனால் பொண்ணு நான் லவ் பண்ணக்கூடாதுன்னு, அதான் கேட்டேன். உன் காதலி பெண் இல்லையா? அவளுக்கு குடும்பம் இருக்காதா? அந்த குடும்பத்துக்கு உங்கள் காதல் அசிங்கம் இல்லையா என லதா கேட்டதும் அவனுக்கு சுருக்கென்று இருந்தது. அவள் பேசிய வார்த்தைகளில் இருந்த உண்மையை கேட்டு. இருந்தாலும் விட்டு கொடுக்காமல், நான் நல்லவன், நல்லா படிக்கிறேன், நல்ல குடும்பம், ஒரு வேலை மட்டும் கிடைச்சா அவளை ராணி மாதிரி பார்த்துப்பேன் என்றான். இப்போ போன என் காதலன் என் கூட படிக்கிற பையன்தான், கிளாஸ் டாப்பர், கண்டிப்பாக கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைச்சிரும். நீ வெட்டியாக படிக்காமல் கிரிக்கெட் விளையாட போகிற, அது கூட அவன் பண்ண மாட்டான், தங்கமான பையன் என்றாள்.
பையன் எனக்கு தான் தெரியும் பசங்க எப்படின்னு. பொண்ணுங்க முன்னாடி தங்கமாக தான் நடிப்பானுங்க பசங்க எல்லாரும். அப்போ நீயும் அப்படி தான் நடிக்கிற போல மீனாவிடம். ஏய் வாயை மூடு, நான் வேற அவன் வேற, உனக்கு சொன்னா புரியாது, நீ சின்ன பொண்ணு. ஆமாம் புரியல தான் அண்ணா எனக்கு. உன்னை மட்டும் தப்பு சொல்ல முடியாது. இங்கே ஒரு பையன் லவ் பண்ணா ஏற்றுக்கிற சமுதாயம் ஒரு பொண்ணு லவ் பண்ணா அவளை எப்படியெல்லாம் பேசுது. பெற்றவங்க கூட பிறந்தவங்களாம் ஒரு ஸ்டெப் மேலே போய் அடித்து கொடுமை பண்ணி அவசரமாக ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. சின்ன பொண்ணு எனக்கு என் கணவனை தேர்ந்தெடுக்க தெரியாதுன்னு சொல்கிற நீங்கள் அதே சின்ன பொண்ணுக்கு கல்யாணங்கிற பெரிய பொறுப்பை எப்படி கையாள தெரியும்னு நினைக்கிறீங்கன்னு புரியலை. பிடிக்காத கணவன் கூட எப்படி வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக வாழுவன்னு நினைக்கிறீங்கன்னு புரியல அண்ணா எனக்கு. பதில் பேச முடியாமல் நின்றவனை பார்த்து, பயப்படாதடா எருமை, நான் என் கூட படிக்கிறான்னு சொல்கிறேன், அப்போ கூட கண்டுபிடிக்கல, அவ்வளோ முட்டாளாக இருக்க, உன்னையும் நம்பி ஒருத்தி லவ் பண்ணுறா பாரு என சிரித்தாள். சற்று யோசித்தவனாய், ஆமாம் நீ மகளிர் கல்லூரியில் படிக்கிற, அங்கே எப்படி இந்த பையன் படிக்க முடியும்? அப்போ நீ பேசிட்டு இருந்த பையன் யாரு? அவன் என்னோட தோழி கலைமதியின் தம்பி. அவள் 2 நாளாக காலேஜுக்கு வரல, அதான் அவள் தம்பி நம்ம வீட்டுக்கு நோட்ஸ் வாங்க வந்தான். அவனை பிடிச்சி வச்சு அப்பா ஒரே அட்வைஸாக கொடுத்து கொன்னுட்டாரு. ஒரு நோட் மிஸ் ஆகிருச்சு, மறுபடியும் வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னதும் மறுபடியும் வீட்டுக்கு வரணுமான்னு பதறி போய்,
அக்கா நான் உங்கள் வீட்டு பக்கத்தில் வரேன், நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தர முடியுமான்னு கேட்டான். அதான் நானே கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் என சொல்லி சிரித்தவளை பார்க்க கஷ்டமாக இருந்தது ரகுக்கு. எதுக்குடி இப்போ என்கிட்ட பொய் சொல்லி அடி வாங்கின என பாவமாக கேட்டான். அன்னைக்கு நீ மீனாட்ட சண்டை போட்டுட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அன்னைக்கே வந்து நான் லவ் பண்ணா நீ சும்மா இருப்பியா? அதே மாதிரி தானே மீனாவோட அண்ணாக்கும் கோபம் வரும்னு சொல்ல தோணுச்சு. ஆனால் அப்போ கேட்டு இருந்தா நீ சும்மா கதை விட்டுருப்ப, கண்டிப்பாக நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருப்ப. அதான் கேட்காம விட்டுட்டேன். இப்போ நான் ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்ததும் உன் மூஞ்சி மாறினதை பார்த்தேன், அதான் சும்மா ஒரு பொய் சொன்னேன். புரிஞ்சுக்கடா, பொண்ணுங்க நாங்கள் எவ்வளவு பாவம்னு. சாரிம்மா, புரியுது எனக்கு இப்போ எல்லாம். புரிஞ்சா சரிதான். என்கிட்ட எதுக்கு சாரி சொல்கிற? இந்த சாரியை மீனாட்ட சொல்லு, நான் வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்பியவளை, கொஞ்சம் நில்லு லதா, சப்போஸ் உனக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா அண்ணாட்ட மறைக்காம சொல்லு. அவன் நல்லவனானு பார்த்து நல்லவனா இருந்தா அண்ணா கண்டிப்பாக உனக்கு துணையாக இருப்பேன் என்று கண்கலங்கி கூறினான். இப்போ சொன்ன பாத்தியா, இதுதான் சரியான முடிவு.
தப்பானவனா இருந்தா எனக்கு அவன் தப்பானவன் என்று சொல்லி புரிய வச்சுட்டா நானும் கண்டிப்பாக புரிஞ்சுப்பேன்னா. உன்னை மாதிரி எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு காதலை மறைக்காம சொல்கிற சுதந்திரம் கொடுத்தா இங்கே பல நல்ல காதல் வாழும். சில பெண்கள் தப்பான ஆணை நம்பி போகிறதும் குறையும் என கூறினாள் லதா.
சரிம்மா, நீ வீட்டுக்கு போ, நான் மீனாட்ட பேசிட்டு வரேன். சரி சரி என்று சிரித்துக்கொண்டே கிளம்பினாள் லதா. தங்கை சொல் கேட்டு மனம் மாறியவனாய் மீனாவிடம் மன்னிப்பு கேட்க கால் செய்தான் ரகு. நடந்த எல்லாவற்றையும் மீனாவிடம் கூறி மன்னிப்பு கேட்க காதலனின் மனமாற்றத்திற்கு காரணமான லதாவிற்கு உடனே thanks சொல்லி மெசேஜ் அனுப்பினாள் மீனா. மெசேஜ் டோன் கேட்டு யார் என்று மொபைல் பார்த்தாள். அண்ணனின் காதலிடம் இருந்து வந்த thanks message பார்த்து மனம் மகிழ்ந்தாள் லதா. கதையில மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் பல பெண்கள் ஆசை இதுதான் எனக்கு தோணின மாதிரி உங்களுக்கும் தோணினா கமெண்ட் பண்ணுங்க. என்னோட இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.